காவல்துறை அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசியதுக்காக சவுக்கு சங்கர் மீது தொடரப்பட்ட வழக்குல சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த வழக்குல சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய யூடியூப் சேனல் தலைமை நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்குல அவரை ஜாமீன்ல விடுவிக்க மறுத்து ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்துச்சு. இந்நிலையில மீண்டும் ஜாமீன் கோரி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தாக்கல் செய்த மனுவில் நீண்ட நாட்கள் சிறையில் அடைத்து வைத்திருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒரே சம்பவம் தொடர்பாக பல வழக்குகள் தொடரப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இந்த வழக்கில் ஏற்கனவே 80 நாட்களுக்கு மேல் சிறையில் இருக்கிறதாகவும் சாட்சிகளையும் ஆதாரங்களையும் கலைக்க மாட்டேன் என்றதால ஜாமீன் வழங்க வேண்டும் அப்படின்ட்டு கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி டிவி தமிழ்ச்செல்வி முன்பு நடைபெற்ற போது அப்போ காவல்துறை தரப்புல ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் மருதாச்சலம் உள்நோக்கத்தோடு இந்த கேள்விகளை மனுதாரர் கேட்டதாகவும் காவல்துறையில உள்ள பெண்களை இழிவுபடுத்தும் வகையில உயர் அதிகாரிகள் பெயரை குறிப்பிட்டு பேசியதாகவும் தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகளை வாடிக்கையாக இவங்க வச்சிருக்காங்க. சவுக்கு சங்கரை தூண்டும் வகையில இவர் செயல்பட்டாரு, அதனால ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்ட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. ஏற்கனவே இதே போல பேட்டியை ஒளிபரப்பிய வழக்கில் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அதுல வழங்கிய உத்தரவு மீறி இருக்கிறதால சேனலை மூடணும் அப்படின்ட்டு உத்தரவிட வேணும்ட்டு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்ட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் மனுதாரர் தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஜான் சாத்தியன் கடந்த 80 நாட்களுக்கு மேலா சிறையில இவர் இருந்துட்டு வர்றாரு. சம்பந்தப்பட்ட அந்த கருத்திற்கும் தனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, இதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியும் கூட விசாரணை முடிவடைந்து விட்டதாகவும் இதுவரை 87 ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களாக இவர் சிறையில் இருக்கிறத கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்கணும் அப்படின்ட்டு இவங்க தரப்புல பேசியிருந்தாங்க. மேலும் இந்த வழக்கில் ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கி உள்ளதாகவும் இதை குறிப்பிட்டு பேசியிருந்திருக்கிறாரு இந்த வக்கீலும் கூட. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி சேனலை மூட வேண்டும் என்றும் இது குறித்து எந்த பேட்டியும் அளிக்க மாட்டேன் என்று நிபந்தனையுடன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை ஜாமீனில் விடுவிக்க உத்தரவிட்டு இருக்கிறாங்க. இனி வரும் நாட்கள்ல இது போல பிரச்சனைகள் ஏற்படாதவாறு இவங்க மாத்திரமல்ல மற்ற யூடியூப் சேனல்களும் மற்றவங்களும் நடந்து கொண்டா அது நல்லதுதான். இல்லைனா இப்படிதான் பல பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.